ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ குரு பரமநேசா, கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப, நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI YouTube தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர், காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இடம் பெயரக்கூடிய கிரகம் நவகிரகத்தில் குரு பகவான். அதாவது பொதுவாக கிரகங்கள் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. கிரகம் அப்படின்னா பிளானட்ஸ். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி ஒன்பது கிரகங்கள். இந்த ஒன்பது கிரகங்களும் இதைத்தான் கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கேள்விப்பட்டுக்கணும். கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்குது, சாரம் அப்படின்னா இடம் மாறுதல், பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவாகிறது அப்படின்னா சமஸ்கிருதத்தில் வார்த்தை. இப்போ இந்த கோச்சார பலன்களில் தான் இந்த பயிற்சிகள் பூரா வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதில் ஒவ்வொரு கிரகங்களும் இவ்வளவு நாள் ஒவ்வொரு ராசியில் தங்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போகும் அப்படிங்கிற அளவுகள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியிலும், சந்திர பகவான் வெறும் இரண்டரை நாட்கள் மட்டும் ஒரு ராசியிலும், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஒன்றரை மாதம் ஒரு ராசியிலும் தங்கி பயிற்சியாகிறார்கள். அதிகப்படியா ஒரு ராசியில தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தால் முதல்ல அதுல சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், இரண்டாவது ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷங்கள், மூன்றாவது குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில தங்கி பயிற்சியாகிறார். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டால் நவகிரகத்தில் மிகவும் முக்கியமானவர். ஏன் முதல்ல அதாவது நம்ம பார்க்கக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் குரு பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இருந்தாலும் இந்த குரு பகவான் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் நவகிரகத்தில் மற்ற எட்டு கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தன்மை குரு பகவானுக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகத்துக்கு எதுக்கும் அந்த வாக்கியம் கிடையாது. ஓடிப்போனவனுக்கு ஒம்போதுல குரு, இப்படியெல்லாம் குருவை பற்றி நிறையா விஷயங்கள், நிறைய பேச்சுக்கள் அடிபடும் எங்கே பார்த்தாலும்.
ஒரு சினிமா கூட வந்திருக்கு ஒம்போதுல குரு அப்படின்னு. ஏன் அப்படி எடுக்கிறாங்க? எட்டில் சனியன் எடுக்கலாம் இல்லை. இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒருவருடைய ஜாதகத்திலையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாழ்வியலுக்கும் குருவில்லா வித்தை பால், குரு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறதான் இந்த ஜோதிட சாஸ்திரம். அதனால தான் நாங்கள் வந்து எங்களுடைய தொலைக்காட்சியினுடைய பெயரை NAVAGRAHA NIYATHIன்னு வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு இதனுடைய விளக்கங்கள் புரியும். நியதி அப்படின்னா வழிமுறைகள், நவகிரகங்கள் இப்படித்தான் இருக்கணும், இதைத்தான் செய்வாங்க, நவகிரகத்தினுடைய வேலைகள் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த யூடியூப் தொலைக்காட்சியினுடைய பேர். நிறையா வந்து ஃபேமஸுக்காக இங்கிலீஷ் பேர் அப்படி இப்படியெல்லாம் வச்சு நல்லா ஃபேமஸ் பண்ணணும்னு வைக்கலாம். பட் அது வந்து அவசியம் கிடையாது. நவகிரகத்தை வச்சு தான் ஜோதிடம், ஜோதிடத்தை வச்சு தான் வாழ்க்கை, வாழ்க்கையை வச்சு தான் நாம்பும். இதுதான் சிம்பிள் மேட்டர். இந்த உலகம் இயங்குது அப்படின்னா கிரகங்கள் அடிப்படையில். இப்போ கிரகங்களுடைய நியதி எப்படி இருக்கும், அதான் நவகிரக நியதி. அந்த நியதின்னு பார்க்கும் பொழுது குரு பகவானுடைய நியதி என்ன அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். குரு பார்க்க கோடி நன்மை. ஒருவருத்தனுக்கு குரு பார்த்தால்தான் நன்மை உண்டாகும். அப்போ என்னென்ன ராசியை குரு எங்கிருந்து பார்ப்பார்? ஒருவருடைய குரு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இதெல்லாம் குருவினுடைய பார்வை. இப்படி குரு பார்த்தால் நன்மைகள். கெட்ட கிரகம் அந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் குரு பார்க்கப்பெற்றால் அந்த கெட்ட கிரகத்தினுடைய தோஷம் விலகிடும். ஒரு சின்ன வாக்கியம் சொல்லுவாங்க, ககாரஸ்யான் தகாரத்வா திருகாரஸ்யான் நிரோதனம். குரு அப்படிங்கிற இரு சொல் வார்த்தைக்கு குரு அப்படிங்கிறது ரெண்டே வார்த்தை, சமஸ்கிருதத்துலையும் தெரியும் தமிழ்லையும் தெரியும். தமிழ்லேயும் கு ரு அப்படின்னு போடுவாங்க, சமஸ்கிருதத்துலேயும் கு ரு அப்படின்னு போட போகிறோம். இங்கிலீஷில் நாலு வரும், ஜியூ are you, அது நமக்கு தேவையில்லை. இந்த இரண்டு எழுத்திற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னால், இருளை போக்குபவன், ஒளியை தருபவன். அப்போ குரு பகவான் ஒருத்தர் தான் நம்ம வாழ்க்கையில இருளை போக்கி ஒளியை தராது. நவகிரக குருவா இருக்கலாம், வாழ்க்கையில் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸாக இருக்கலாம், நமக்கு அறியாமைங்கிற இருளை போக்கி ஞானம்ங்கிற அருளை தரக்கூடியவர் குரு. நவகிரகத்திலையும் குரு பகவான் இருந்தால்தான் குரு பலன் வந்தால் தான் கல்யாணம் நடக்குது, குரு அஞ்சில் இருந்தால் தான் குழந்தை பிறக்குது, குரு ஒன்பதுல இருந்தால் தான் வீடு வாங்க முடியும். இப்படியெல்லாம் குரு எங்கெங்க இருந்தால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு குருவை வச்சு தான் ஒரு நல்ல சிறந்த ஜோதிடர் அப்படின்னு நிரூபிக்கணும்னா குருவை வச்சு தான் அவன் ஜாதகமே பார்க்க முடியும். அப்படி குருவை வச்சு தான் பலன்களை சொல்ல முடியும். அப்பேற்பட்ட இந்த குரு பகவானாகப்பட்டவர் கடந்த காலம் முழுவதும் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு தற்சமயம் வருகின்ற மே மாதம் பதினோராம் நாள், அதாவது பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை என்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் அளவிற்கு குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அதாவது மே மாதம் பதினோராம் நாள், வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் மே மாதம் பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார்.
அது சமயம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். இந்த பதிவில் நம்ம பார்க்கிறது அப்படிங்கிறது பொதுவாக என்னுடைய சொந்த கருத்தோ பொது விதியோ கிடையாது. நான் இந்த பதிவில் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அனைத்துமே பதினெட்டு சித்தர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். பதினெட்டு சித்தர்கள்னா மகான்கள், பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள். புலிப்பாணி சித்தர், இந்த மாதிரி பாம்பாட்டி சித்தர், போகர், இந்த மாதிரி நிறைய இருக்கார். கோரக்கர் சொல்லிகிட்டே போகலாம். அதில் ஒரு சித்தர் தான் இந்த புலிப்பாணி சித்தர். அவர் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தந்த வாக்கிய பிரகாரம், வாக்கியம்னா வாயில சொல்லி எழுதிட்டு போகிறது. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் எப்படி ஜாதகம் பார்ப்பீங்க, வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணிதமா? திருக்கணிதம் அப்படிங்கிறது கால்குலேஷன், நாம் கணக்கு போடுறது விஞ்ஞானம். வாக்கியம் அப்படிங்கிறது ரிஷிகளும் முனிகள் முனிவர்களும் உலகம் உண்டானதிலிருந்து கணிச்சுன்னு வந்தது. அப்படி அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் அந்த புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய பாடல்கள்ல அந்த பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே ஓலைச்சுவடியில் இன்னென்ன இடத்துல இன்னென்ன கிரகங்கள் அமர்ந்தால் இன்னென்ன பலன்கள் தான் தரும் அப்படிங்கிறத துல்லியமாக தெளிவாக எடுத்து உரைத்து சென்றுள்ளனர். அதனுடைய பதிவை அப்படியே மொழிபெயர்ப்பு செய்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனாக எங்களுடைய NAVAGRAHA NIYATHI அப்படிங்கிற யூடியூப் தொலைக்காட்சியின் வாயிலாக தங்களுக்கு இப்போ தாராளமாக நாங்கள் வழங்க வழங்க இருக்கிறோம். எனவே இதை காணும் அன்பர்கள் இதை முழுமையாக கண்டு இதனுடைய பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு, இது மட்டுமில்லாமல் இது போன்ற பலவிதமான ஜோதிட நிகழ்ச்சிகளும் ஆன்மீக நிகழ்ச்சிகளும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நீங்கள் தாராளமாக இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நவக்கிரக நியதிங்கிறதுல சில சேனல்களில் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை மட்டும்தான் பேசுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகங்கள், பூஜை முறைகள், யாகங்கள், கும்பாபிஷேகங்கள், வழிபாடுகள் இப்படி தான் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் பகிர்வோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி உங்களுக்கு அது எந்த நான் வீடியோ போட்டாலும் தாராளமாக உங்கள் ஃபோனில் வந்து விழுகணும். நீங்கள் தாராளமாக அதை பார்க்கணும். பார்க்கும் பொழுது பலவிதமான சுரங்கங்களையும் த தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் இவ்வளவு இருக்கா விஷயங்கள், இவ்வளவு நாளாக நம்ம இதை பற்றி தெரியாமல் இருந்துட்டுமே அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் நாங்கள் நிறைய தர தங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நிகழ்ச்சியை, இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிற நிகழ்ச்சியை முழுமையாக தவறாமல் கண்டுகளித்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி குரு தோஷம் விலகி பல்லாண்டு வாழ்க இறைவனை பிரார்த்தித்து, அன்பார்ந்த எங்களுடைய NAVAGRAHA NIYATHI தொலைக்காட்சியின் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி, அதாவது வருகின்ற பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் அளவிலே வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் குரு பகவான் ரிஷபம் ராசியிலிருந்து உங்கள் ராசியான மிதுன ராசிக்கு பயிற்சியானார்.
அது சமயம் மிதுன ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறும் என்பதைத்தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கிறோம். பொதுவாக கடந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசிக்கு குரு பகவான் பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் இருந்தார். விரயம்னா நஷ்டம், பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேமிப்பு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் தொலைச்சிட்டு உட்காந்துக்கணும். அந்த மாதிரி அமைப்பில் இருந்தவர் இப்போ ஜென்மத்திலே உங்கள் ராசியிலே வந்து உட்கார்றார். அப்போ ஜென்ம குரு ராமர் வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. ராமரே வனவாசம் போன நேரம். அப்போ ஜென்மத்தில் குரு வந்தால் என்னென்ன நடக்கும், என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். ஓங்கவே குருவே தான் ஒன்று மூன்றும் உகந்த நாலாறு எட்டு பத்து ஈராறும் தீங்காக நின்றிடிலோ பலனை கேளு. தேடிய பொருள் பூமி சேதமாகும் வாங்கவே அகத்தினிலே அலைச்சலோடு வாத பித்த ரோகம் அது வந்து காட்டும் தேங்கவே தந்தையோடு புத்திரர்க்கும் தீமையது திகில் உண்டாமே அப்படின்னு கோச்சார சிந்தாமணிங்கிற நூல் சொல்லுது. குரு பகவான் இந்த மாதிரி ஜென்மத்துக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னால், தேடிய பொருள் சேதமாகும், பூமி விரயமாகும். இருக்கிற பூமியை விற்கணும், தேடி வச்ச பொருள் எல்லாம் விற்கணுமா? தேடிய பொருள் சேதமாகும், பூமி சேதமாகும். நம்மளுடைய பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அது விரயமாயிருமா? தேடி வச்ச பொருள், சேர்த்து வச்ச பொருள் நஷ்டம் அப்படிங்கிறத ஏற்படுத்துவாராம். வாங்கவே அகத்தினிலே அலைச்சலோடு வாத பித்த ரோகம், ரொம்ப அலைச்சல் அதிகரிக்கும். வாதம் பித்தம் சிலேஷ்மம் அப்படின்னு மூணு நரம்புகள் உண்டு. நமக்கு எந்த நோய் வந்தாலும் இதை அடிப்படையாக கொண்டு தான் அந்த நோய்கள் வரும். இந்த மூன்று நரம்புகளாலேயும் நமக்கு நோய்களை சந்திக்கணுமா? நோய் வரும், தேடி வச்ச செல்வம் போகும், பூமி விரயமாகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த பாட்டில் போகுது. தேங்கவே தந்தையோடு புத்திரருக்கு தீமை திகில் உண்டாமே, தாய் தகப்பனோடு சண்டை சச்சரவு உண்டாகுமா, பகை ஏற்படுமா அப்படின்னு கோச்சார சிந்தாமணி அப்படிங்கிற நூல் சொல்லுது. இது வந்து பாடலினுடைய விளக்கம். இப்போ ஜென்மத்தில் குரு மிதுனத்துக்கு வரும்பொழுது கஷ்டம்தான், உண்மையாலுமே நல்லதல்ல. அதாவது ஜென்ம குரு ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் அப்படின்னு, சீதையை சிறை போனதே ஜென்மத்தில் ராமருக்கு குரு வந்தப்ப தான். அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். தனம் குறையும், பொருளாதாரம் குறைவே ஏற்படும், அதிகம் கலகம் ஏற்படும், தேவையில்லாத சண்டை சச்சரவு. யாரோ எங்கேயோ நிற்போம், நாம மாட்டிப்போம், யாரோ பண்ண தவறுக்கு நாம பதில் சொல்ல வேண்டியது, இந்த மாதிரியெல்லாம் உண்டாகும். ஜீவன வகையில் மனக்கஷ்டம், அன்றாட வாழ்க்கையில சம்பாரிச்சு சாப்பிட்றதுக்கே பலவிதமான துன்பங்கள் துயரங்களை அனுபவிக்கணுமா. இடம் மாறுதல் அப்படிங்கிறது உண்டாகும். இருக்கிற இடத்தை விட்டு வேற இடத்துக்கு மாறக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஸ்தான நாசம், சத்ரு பீடை, எதிரிகளால் வஞ்சனை அப்படிங்கிறது அதிகம் உண்டாகும். மோகம், பொருள் நாசம், தேவையில்லாத மோகம், காமம், அதனால் அசிங்கம் அவமானப்படுறது புரிஞ்சுப்பீங்க. தேவையில்லாத தொடர்புகளால் அசிங்கப்படுறது அவமானப்படுறது ஏற்படும். மானபங்கம், மானத்திற்கு பங்கம் ஏற்படும். சொந்த ஜன விரோதம், நம்ம சொந்த பந்தத்துக்குள்ளேயே ஜன விரோதம், நம்ம சொந்த ஜந்த அதாவது ஜாதிக்குள்ளேயே விரோதம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம சொந்த பந்தங்களுக்குள்ள விரோதங்கள் ஏற்படுது. பிரயாணத்தில் தீங்கு, போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும், அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுது. எடுத்த காரியம் அனைத்தும் தடை ஏற்படும், என்ன காரியம் எடுத்தாலும் விக்னம் உண்டாகும் அப்படின்னு போடுறார். அனைவரையும் விட்டு பிரிவார்கள், உங்களை விட்டு எல்லாரும் பிரிஞ்சிருவாங்க. சீ வேணாம், இவன் வேண்டாம், கூட பேச்சுவார்த்தையை வச்சுக்கூடாது, அப்படின்னு அனைவரும் விட்டு பிரியக்கூடிய அமைப்பு ஏற்படும். வரவேண்டிய பொருள் வந்து சேராது. அலைந்து திருதல், கௌரவ பழுது, மனைவி பிரிவு, கஷ்டம், பயம், திருட்டு பயம், வாரிசுகளால் பிரச்சனை, அப்படியெல்லாம் பலவிதமான துன்பங்களை கொடுக்கக்கூடிய காலம்னு போட்டிருக்கார். ஜென்மகுரு அப்படின்னா எந்த ராசியாக இருந்தாலும் அது இப்படித்தான். அது மிதுனத்துக்கு இப்போ ஜென்மகுரு. அதில் குறிப்பாக பார்த்தோம்னால் யார் யார் அதிக கவனமாக இருக்கணும்னால் கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, கணக்கு வழக்கு, ட்ரேடிங், மார்க்கெட்டிங், ஏஜென்சிஸ், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். இது வந்து ஜென்ம குரு அப்படிங்கிறதுக்கு குரு பார்வையும் கிடையாது, அதில் தான் உட்காந்துருக்கார். அதனால் கஷ்டங்கள் தான். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி, உங்களுடைய சொந்த ஜாதகம் ஒன்று தான் உங்களை காப்பாற்ற முடியும், வேறு யாரும் காப்பாற்ற முடியாது. சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் நான் சொன்ன இந்த பிரச்சனை எதுவும் உங்களுக்கு வராது. அப்போ இது கோச்சார பலனில் பிரச்சனை, நூற்றுக்கு நூறு சதவிகிதம் தீமை குரு பயிற்சி மிதுன ராசிக்கு. அதுக்கு என்ன எக்ஸம்ஷன் நமக்கு நன்மை அப்படின்னா சொந்த ஜாதகத்தை தவறாமல் ஒரு முறை இந்த தருவாயில் எடுத்து பார்க்கணும். அதில் குரு என்ன பண்ணுறார், எங்கே இருக்கார், அதற்கு என்ன பண்ணணும்னா இதில் வர ஸ்கிராலிங்கில் வர என்னுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்தும் முழு பலன்களையும் தெரிந்து கொண்டும், அது மட்டுமல்லாமல் இந்த பதிவை தாங்கள் பார்ப்பது மட்டுமல்லாமல் தங்கள் உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் இவங்கள்ட்ட எல்லாம் ஷேர் செய்து பகிர்ந்து இந்த பதிவை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தினால் இனிமேல் வரக்கூடிய அனைத்து பதிவுகளையும் இந்த மாதிரி ஜோன்மீக ஜோதிட நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள், அடுத்த பயிற்சிகள் எப்போ நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், அந்த மாதிரி பல தகவல்கள் எங்களுடைய NAVAGRAHA NIYATHI அப்படிங்கிற சேனலில் வரும். அதனால் இதை நீங்கள் மட்டும் பார்க்கறது இல்லாமல் எல்லாத்துக்கும் பகிர்ந்தால் அனைவரும் பலன் பெறும். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் மட்டும் நல்லதை தெரிஞ்சுட்டா பத்தாது, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தைக்காக இதை பகிரச் சொல்லி இந்த மிதுனராசிக்காரர்கள் அவசியம் ஒருமுறை சொந்த ஜாதகத்தை பார்த்து இந்த குரு பயிற்சியினுடைய தோஷங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.